இதுல மொத்தமா பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி கலெக்ஷன்ஸ் இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட.
ஒன் ஃபார்ட்டி.
அந்த அஞ்சு ஷூ ட்ரிபிள் நைன் இதுதான் ப்ரோ.
ஓ, இந்த ஷூஸா ப்ரோ?
ஆமா
நல்லா இருக்கு ப்ரோ. நீங்க ஏதோ குவாலிட்டி கம்மியா இருக்கிற மாதிரி ஏதோ காட்டுவீங்கன்னு நினைச்சேன்.
ஆமா இல்ல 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 ப்ரோ, அஞ்சு ஷூ.
நல்லா இருக்கு. அஞ்சு ஷூ வந்து ட்ரிபிள் நைன் இது.
ஆமா, இது வந்து டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைனுக்கு மட்டும்.
ஓகே Okay, Saturday Sunday.
okay, ஆமா, இதெல்லாம் நாலு ஷூ ஆயிரம் ரூபாய் ப்ரோ.
ஓ, இதெல்லாம் நாலு ஷூவா?
ஆமா, பாத்தீங்கன்னா அதெல்லாம் தெரியும்.
ஓகே, மூணு ஆயிரம் ரூபாவா?
ஆமா, இது மூணாயிரம் ரூபாய். பத்து T-shirt triple nine.
Triple nine. இதெல்லாமே பத்து T-shirt triple nine.
ஆமா சார். ஹுடி வந்து பாத்தீங்கன்னா பத்து ஹுடி.
பத்து உடியா?
ஆமா, ட்ரிபிள் நைன் தான்.
ட்ரிபிள் நைனா?
ஆமா, ஜஸ்ட்.
பத்து உடி.
ஆமா, ஃபார் ஓப்பனிங் ஆஃபர் சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த கஸ்டமர்ஸ் எல்லாமே இதை கிராப் பண்ணிக்கோங்க.
ஓ, கண்டிப்பா.
Eight T-shirt.
Okay, எட்டு T-shirt
ஆமா, லைக்ரா இது. இதுவும் ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் தான்.
ட்ரிபிள் நைன் தான்.
ஸோ இதுலேயும் கலர்ஸ் இருக்கு, வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய இருக்கு.
ஓகே, கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஆக்சுவலி ஷாப் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு ஷாப்பு.
இது five shirts premium shirts just triple nine தான்.
okay, அஞ்சு ஷர்ட் கொடுக்குறீங்களா இது?
ஆமாம் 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 ஃபார்ட்டி எயிட்.
பரவாயில்ல ப்ரோ, நல்லா இருக்கு ஷர்ட் எல்லாமே. ஓஹோ, ஃபார்ட்டி எயிட் அது.
ஆமாம்
பரவாயில்ல ப்ரோ, வெறும் செவன் டபுள் நைன் தான்.
ஆமாம், எல்லாமே தீபாவளி பேஸ் பண்ணி தான் எல்லா நியூ கலெக்ஷன்ஸும் எடுத்திருக்கோம். ஸோ இதுலேயே கலர்ஸ் எல்லாம் இருக்கு, வெரைட்டிஸ் இருக்கு, பாருங்க.
ஓகே ஓகே ஓகே. ம், நல்லா இருக்கு இந்த டிசைனே நல்லா இருக்கு இதெல்லாம்.
ஆமாம்,
ஓகே, கலர்ஸும் ஏகப்பட்ட கலர்ஸ். இது பாருங்க, ஒயிட் நல்லா இருக்கு, ஒயிட் வித் இது.
தல அஜித் வந்து குட் பேட் அக்லில இதுதான் வந்து ட்ரெண்ட் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ம், ஆமா. ஓகே ஓகே
ஸோ இப்போ இது ட்ரெண்டுன்றனால இதை நாங்கள் மெயினாக வந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கஸ்டமர்ஸ்க்கு அதுவும் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஓகே ஓகே, ஃபுல்லாக அந்த கலெக்ஷன்ஸ் தானா?
ஆமாம், இது இது ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான் ப்ரோ.
அது எவ்வளோ ப்ரோ இருக்கும்? ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குமா? த்ரீ டபுள் நைன் தான்.
ஆமாம், இல்லை இல்லை த்ரீ டபுள் நைன் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லையா? ஓகே ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெரம்பூர். ஸோ பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா Mr.Stylish Menswear அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ கிராண்ட் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைன் வந்து ஓப்பன் பண்றாங்க. ஸோ அந்த ஓப்பனிங்க்கு வந்து தரமான Offers வந்து நம்ம சேனலுக்காக கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஷாப்போட லொகேஷன் நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா செம்பியன் இபி அப்படின்னு இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. அதே மாதிரி செம்பியன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு பத்து பில்டிங் தள்ளி வந்தீங்கன்னா இந்த ஷாப் வந்து ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கால் பண்ணுங்க, கைட் பண்ணிடுவாங்க. So twenty eight twenty nine இந்த month twenty eight twenty nine வந்து கிராண்டா ஓப்பன் பண்றாங்க. அந்த ஓப்பனிங்காக சூப்பர் Offers வந்து நம்ம சேனலுக்காக கொடுக்குறாங்க. அஞ்சு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க. நார்மலா அந்த ஷர்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு விற்கிறாங்க. பட் கிராண்ட் ஓப்பனிங் ஆஃபர்னால ரெண்டு நாளைக்கு மட்டும் அந்த த்ரீ ஃபிஃப்டி மதிப்புள்ள ஷர்ட்ஸை வந்து அஞ்சு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைன் ஆஃபர்ல கொடுக்கக்கூடிய ஷர்ட்ஸ் கிடையாது. அது பிரீமியம் ஷர்ட்ஸ், அது வந்து ஆஃபர்ல கொடுக்குறாங்க. கண்டிப்பா வந்து நீங்க கிராப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம ஷூஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு ஷூ வந்து ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க, நாலு ஷூ வந்து ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க, மூணு ஷூ வந்து ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வந்து ஷூஸ்ல பிரீமியம் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் ஃபோர் டபுள் நைன் வரைக்கும் ஷூ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அண்டு Tshirts பாத்தீங்கன்னா அதுலயும் நம்மளுக்கு Offers வந்து கொடுக்குறாங்க. பத்து Tshirts வந்து ட்ரிபிள் நைன், எட்டு Tshirts வந்து ட்ரிபிள் நைன், பத்து Hoodies வந்து ட்ரிபிள் நைன். இந்த மாதிரி ஃபுல்லாவே Offers வந்து twenty eight twenty nine Saturday Sunday மட்டும் இந்த Offers கொடுக்குறாங்க. ஸோ இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் என்னென்ன வச்சிருக்காங்க, Offers எப்படி கொடுக்குறாங்க டீடைலா பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா.
Okay sir. Sir உங்கள் ஷாப் நேம் சொல்லிட்டு உங்கள் ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குது டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
எல்லா புகழும் இறைவனுக்கு. என் உயிருக்கு உயிரான தமிழ் உறவுகளே, எங்களுடைய கடை அமைஞ்சிருக்கிற இடம் Chennai Perambur Paper Mills Road, இபிக்கு எதிர்க்க Sembiyum police station வந்து பத்து பில்டிங் தள்ளி கார்னர்ல அந்த இடத்துல எங்களுக்கு கடை அமைஞ்சிருக்கு.
Okay. E B. Okay ஓகே ஓகே
நாங்கள் நாளைக்கு இதை ஓப்பன் பண்ணுறோம், வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழு.
okay ஓகே
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆஃபர் கொடுக்குறோம்.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓகே
சட்டை எடுத்தீங்கன்னா அஞ்சு சட்டை ஆயிரம் ரூபா, Triple nine.
okay super. Triple nine.
அஞ்சு ஷூ ஆயிரம் ரூபா.
ஓ, அஞ்சு ஷூ கொடுக்குறீங்களா?
ஆமாம்.
ஆ.
பத்து டி ஷர்ட் ஆயிரம் ரூபா.
ஓ, பத்து டி ஷர்ட்டு.
அதுலேயே தரமான குவாலிட்டி எட்டு டி ஷர்ட் ஆயிரம் ரூபா.
ஆ, எட்டு.
இது எல்லாம் எதுக்கு கொடுக்குறோம்?
எதுக்கு?
நாங்கள் புது புதுசாக திறக்கிறோம், உங்களுடைய ஆதரவு வேணும்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா சார்,
தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், பக்ரீத், கிறிஸ்துமஸ் எல்லாம் நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு நிறைய கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்காக நாங்கள் கொடுக்குறோம். இப்போ தம்பிங்க காட்டுவாங்க பாருங்க.
Okay sir.
Mister ஸ்டைலிஷில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃபர் பத்து T-shirt triple nine.
ஓகே, triple nine.
இதில் கலர்ஸ் இருக்குது, எல்லா சைஸும் இருக்குது.
ம் ஓகே
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஓகே. இதெல்லாமே பத்து T shirt triple nine.
ஆமாம் sir.
Okay. So colours வந்து
பிளாக்கு, ப்ளூ, நேவி ப்ளூ எல்லாமே இருக்குது.
நிறைய இருக்குது. ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா ஹுடி இருக்குது.
ஆ,
ஹுடி வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஹுடி.
பத்து உட்டியா?
ஆமாம், ட்ரிபிள் நைன் தான்.
ட்ரிபிள் நைனா?
ஆமாம், ஜஸ்ட் ஆமாம், for opening offer.
பத்து உட்டி. ஓ, Opening Saturday Sunday.
ஆமாம், twenty eight and twenty nine.
ஆஹா, பரவாயில்லையே. Okay,
So subscribers and customers எல்லாமே இதை கிராப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக. ஓகே.
ஸோ நல்லா இருக்கும் ஃபேப்ரிக்கும்.
ம்
ஸோ இப்போ எல்லாமே ஓப்பனிங்காக கொடுக்குறோம்.
ஓப்பனிங் ஆஃபர் இதெல்லாமே.
அதுலேயே கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா,
ஓகே, இதோட கொஞ்சம் ப்ரீமியம்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா எயிட் டிஷர்ட்டு.
ஓகே ஓகே, எட்டு டிஷர்ட்டு
ஆமாம், லைக்ரா இது. இதுவும் ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் தான்.
ட்ரிபிள் நைன் தான்.
ஸோ இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க.
ஓகே, சைஸ்னா எது எதுலேருந்து எது வரைக்கும் இருக்குது சைஸஸ்?
எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இதில் மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four X L, three X L, double X L எல்லாமே இருக்குது.
ஓகே okay ஓகே. இந்த ஆஃபரில் கொடுக்குறது வந்து நம்மளுக்கு டபுள் எக்ஸ்எல்.
ஆமாம், ஆஃபரில் இது. ஆமாம், இதுதான் இருக்குது.
ஓகே, இது வந்து எட்டு T shirt triple nine.
Triple nine.
Okay
அப்படியே பார்த்தீங்கன்னா ஷர்ட்ஸ் இருக்குது, எல்லாமே ப்ரீமியம் ஷர்ட்ஸு.
ஓகே. ஸோ இதெல்லாம் வீடியோவில் காட்டுறதுக்காக தனியாக எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய இருக்குது.
இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஆக்சுவலி ஷாப் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு ஷாப்பு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துடலாம். ஓகே, இது என்ன ஆஃபர் ப்ரோ?
இல்லை பார்த்து இது five shirts, premium shirts, just triple nine தான்.
okay, அஞ்சு ஷர்ட் கொடுக்குறீங்களா? இது பரவாயில்ல ப்ரோ, நல்லா இருக்கே ஷர்ட் எல்லாமே.
ஆமாம் ஆமாம்
குவாலிட்டி காட்டுங்க, கிளாத் நல்லா இருக்கு. பிரிண்டட் சாட்டினா? Okay,
ஆமாம், பிரிண்டட் சட்டின்னு. இது பாப்கார்ன் வரும், இதில் செக்குடு வரும், பிரிண்டட் வரும், எல்லா ரேஞ்சஸும் இருக்குது.
பாப்கார்னு. Okay ஓகே okay,
நான் ஜஸ்ட் சாம்பிளுக்காக ஒரு அஞ்சு பீஸ் காட்டியிருக்கேன்.
சரி. ஓகே, இது வந்து அஞ்சு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைன்.
ட்ரிபிள் நைன்.
இதில் என்ன நம்மளுக்கு சைஸஸ் இருக்கும்? எம்ல இருந்து
எம்முலேருந்து டபுள் எக்ஸ்எல், த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ இது ஆஃபர் ஷர்ட்டில்.
ஆமாம்.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன ப்ரோ பார்க்கலாம்?
நெக்ஸ்ட்டு இப்போ பேண்ட்டு பார்த்துடலாமா?
ம்
பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நார்மல் சைஸ் இருக்குது.
ம் ஓகே ஓகே.
அதில் வந்து ப்ளஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேர்ட்டி எயிட்லேருந்து
ஆ,
ஃபார்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கு.
Thirty eight to forty eight வரைக்கும் இருக்கு. ஓகே,
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நாங்கள் ரேட்டெல்லாம் பெருசாலாம் எதுவுமே இது பண்ணலை.
சரி.
ஜஸ்ட் செவன் டபுள் நைன் தான்.
செவன் டபுள் நைன்.
ஆமாம், இது தேர்ட்டி எயிட்டு.
இது என்ன சைஸ் ப்ரோ? இது தேர்ட்டி எயிட் இது.
ஆமாம், இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட்டும் இருக்கு.
ஓகே, ஃபார்ட்டி எயிட் பிக் சைஸ் தான் ப்ரோ, தலைவலியாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஃபார்ட்டி எயிட்டு.
ஓஹோ, ஃபார்ட்டி எயிட் இது பரவாயில்ல ப்ரோ.
ஆமாம்
வெறும் செவன் டபுள் நைன் தான்.
ஆமாம், ஏன்னா நம்ம மற்றவங்க என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னு நாங்கள் அதை சொல்ல விரும்பல.
ஓகே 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 ஓகே.
எங்களோட ப்ரைஸ்.
இல்லை, இது பெஸ்ட் ப்ரைஸ். ஏன்னா பெரிய சைஸ் இல்லை. செவன் டபுள் நைன் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா கஸ்டமருக்கு இது சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும்.
கண்டிப்பா.
நாங்கள் ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறோம், அதனால குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகிட்டோன்னு இல்லை.
ம் ம்
குவாலிட்டியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஓகே. ம் ஓகே, நல்லா இருக்கு கிளாத்து.
எல்லாம் டெனின் கிளாத் தான்.
இது ஆன்லைன் ஆர்டர்ஸ் எல்லாம் இருக்கா ப்ரோ? கொரியரு அதுவும் பண்ணிடலாம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணலாம் ப்ரோ. ஆமாம், ஏன்னா நாங்கள் அதுக்குன்னு வந்து என்ன சொல்றது, பர்சனல் நம்பர்லாம் எதுவும் இல்லாமல் ஷாப்புக்குன்னு ஒரு ரெண்டு நம்பர் வச்சிருக்கோம்.
ஏன்னா சில பேர் வந்து வர முடியாது. Okay okay okay
அதை நாங்கள் கொடுக்குறோம். ஸோ க கஸ்டமருக்கும் அது வந்து எந்த ஒரு இதுவும் ஆகாது.
okay okay
so நீட்டாக வந்து கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து ஃபோன் எடுக்கிறதுக்கு ரெண்டு ஆள் வச்சுருக்கோம் நாங்கள்.
okay. இப்போ வந்து நீங்கள் சாட்டர்டே சண்டே ஆஃபர் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ கஸ்டமர் வந்து நேரில் வந்தால் தான் அந்த ஆஃபரா, இல்லை ஆன்லைன் கூட இருக்கா அந்த சாட்டர்டே Sunday?
இல்லை இப்போ ஸ்டார்டிங்னால கொஞ்சம் நேரில் வந்தீங்கன்னா ஷாப்பும் உங்களுக்கு விசிட் பண்ண மாதிரி இருக்கும்.
Okay okay
plus வந்து உங்களுக்கு ஏன்னா ஸ்டாக்ஸ் வந்து எப்படி வந்து இதாகும்னு தெரியாது.
ஓகே
ஸோ ஆன்லைன்னும் போது நம்ம ஸ்டாக்ஸுக்கு விசிட் பண்ணுறவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் ஃபர்ஸ்ட் கொடுக்கலான்னு இருக்கும்.
okay okay. அதனால நேரில் வந்து விசிட் பண்ணணும், அதுக்கப்புறம் வேணுமா ஆன்லைன் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணலாம்.
ஓகே ஓகே. வேற என்ன ப்ரோ?
அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கார்கோஸ் இருக்கு ப்ரோ.
கார்கோவா?
ஆமாம், இதெல்லாம் ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபார்ட்டி நைன் தான்.
Five forty nine கார்கோ.
ஆமாம், இதுலேயே கலர்ஸ் இருக்கு, பிளாக் இருக்கு.
ஓகே ஓகே, பிளாக்கு.
ஆமாம், க்ரீன் இருக்கு.
ஓகே, கார்கோல என்ன சைஸ் இருக்கு உங்ககிட்ட?
கார்கோலையும் நம்ம கிட்ட தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் கார்கோ.
அதுவும் வந்துடும்.
Okay
thirty எயிட்ல இருந்து ஃபார்ட்டி எயிட் சேம் வந்து அது ப்ளஸ் சைஸும் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே
அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதில் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அது அதோட அப்டேட் வரும் உங்களுக்கு.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேகி ஜீன்ஸ் இருக்கு ப்ரோ.
பேக்கியா வர ட்ரெண்டே தான் ப்ரோ.
ஆமாம், இதுவும் ஆமாம் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான் கொடுக்குறோம்.
ஓகே,
sorry, Five forty nine.
Five ninety nine தான். Five forty nine.
ஆமாம்,
Okay, baggy pant five forty nine.
வெறும் ஃபைவ் ஃபார்ட்டி நைன் தான்.
Okay, இதுவும் தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கா?
ஆமாம், தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு. நெக்ஸ்ட் வீக்ல இதுவும் வந்து forty eight size வரைக்கும் வந்துடும்.
Okay, big size update பண்ணிடுவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக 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 ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ.
சூப்பர் சூப்பர். பண்ணுங்க ப்ரோ பிக் சைஸ்லாம். ஏன்னா சின்ன சைஸ் ஆல்மோஸ்ட் கிடைச்சிரும், பிக் சைஸ்.
ஏன்னா உங்க வீடியோஸும் நான் பார்க்குறேன்.
ஓகே,
பார்க்கும்போது அதில் ப்ளஸ் சைஸ் எல்லாம் இல்லைன்னு நிறைய கேட்குறாங்க.
கண்டிப்பா இருந்தா கூட ரேட் அதிகமா இருக்கு.
ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ நாங்கள் அதெல்லாம் பிளான் பண்ணி எங்களது ஃபுல்லாகவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் தான்.
நீங்க கொஞ்சம் ஓகே பட்ஜெட். ம்
ஏன்னா நாங்கள் வந்து குவாலிட்டியும் நல்ல குவாலிட்டி இது பண்ணுறோம்.
ஆமா,
ப்ளஸ் வந்து ப்ரைஸும் எக்கனாமிக்கலாக தான் இருக்கும்.
எல்லாரும் வாங்குற அளவுக்கு.
எல்லாமே பட்ஜெட்டாக தான் இருக்கும்.
Okay,
நீங்கள் ஒரு அமௌண்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கை நிறைய அள்ளிட்டு போகலாம்.
super super bro.
So அது முடிஞ்சிச்சு.
Okay ஓகே.
ஸோ இதில் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் எல்லா ரேஞ்சஸும் இருக்குது ப்ரோ.
ம் ஓகே, ஜீன்ஸில். ஓகே.
ஆமாம், அதில் டபுள் பேக்கெட் டோனு எல்லா ஃபேப்ரிக்கும் இருக்குது.
ம் ஓகே
நீங்கள் ஜஸ்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
அதே மாதிரி ஃபார்மல்ஸு ஃபார்மல்ஸும் வந்து டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது.
ம் தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் தெரியும் மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுதுன்னு சொல்லிட்டு.
ஓகே. ம் சரி. ம் ம்
ஓகேங்களா? இதெல்லாம் ஜஸ்ட் நாங்கள் வந்து ஃபோர் டபுள் நைனுக்கு தான் கொடுக்குறோம் ப்ரோ.
ஃபோர் டபுள் நைன் கொடுக்குறீங்க.
ஆமாம், ஸோ இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே, ஃபார்மல் பேண்ட்டு. ம் ஓகே ஓகே.
காட்டன் பேண்ட்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க. இதுலயே ஃபார்மல் ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்ட்டி வியரும் இருக்கு, ப்ளஸ் நார்மல் ஆஃபீஸ் போகிற இதுக்கும் இருக்கு.
ம் ம் ஓகே. இந்த ஷர்ட்டெல்லாம் என்ன ரேஞ்ச் ப்ரோ வருது?
இதுவும் வந்து ஃபோர் டபுள் நைன் தான் வரும்.
ஃபோர் டபுள் நைன் தானா? ப்ரீமியமு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, பாக்ஸோட வருது, ஃபோர் டபுள் நைன் தான். இதில் சைஸஸ் என்ன இருக்குது நம்மளுக்கு?
இதுல எம் சைஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆமாம்.
ஓகே ஓகே.
டிஷர்ட்லாம் நீங்கள் இதெல்லாம் பாருங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஜஸ்ட் வந்து டூ டபுள் நைன் தான் வரும் இது.
ம் டூ டபுள் நைன்.
ஆமாம்.
ஓகே.
ஸோ இதில் நிறைய இருக்கு.
ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபோர் நைன் தான் ப்ரோ.
டூ ஃபார்ட்டி நைன்.
ஆமாம்.
ஓகே.
ஸோ இதுலேயே ஆஃப் டன் ஷர்ட்ஸ் இருக்கு.
ம் ஓகே.
இதுவும் வந்து அதே ரேஞ்சு தான் வரும்.
காலர். ம் ஓகே, அதே ரேஞ்சு தான், டூ ஃபார்ட்டி நைன் அந்த மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஸோ இதுலேயே packet sorry neck T-shirt இருக்கு.
ம்
ஸோ இதுவும் அதே ரேஞ்ச் தான் வரும்.
Okay, two forty nine.
ஆமாம். இதில் நிறைய இருக்கு ப்ரோ.
ம்
ஏன்னா டிஷர்ட்டு உங்கள் வீடியோஸ்க்கெல்லாம் காட்டினோம்னா அதுக்கு ஒரு பெரிய டைம் ஆகிடும்.
ஓகே, இது நல்லா இருக்கு. இந்த டிஷர்ட்டு சூப்பராக இருக்கு.
ஆமாம்.
இது இது என்ன rate bro?
இதுவும் சேம் இதுவும் சேம் ரேஞ்ச் தான் ப்ரோ.
ஓகே,
இது த்ரீ செவன்ட்டி நைன் வரும் ப்ரோ.
three seventy nine வருது.
ஆமாம்
ஆனால் நல்லா இருக்கு, கொஞ்சம் நியூ கலெக்ஷன் மாதிரி இருக்கு.
ஆமாம்.
ஓகே
ஸோ எல்லாமே தீபாவளி பேஸ் பண்ணி தான் எல்லா நியூ கலெக்ஷன்ஸும் எடுத்திருக்கோம். ஸோ இதுலேயே கலர்ஸ் எல்லாம் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, பாருங்க.
ஓகே ஓகே ஓகே. ம் நல்லா இருக்கு, இந்த டிசைனே நல்லா இருக்கு இதெல்லாம்.
ஆமாம்.
ஓகே, கலர்ஸும் ஏகப்பட்ட கலர்ஸ். இது பாருங்க, ஒயிட் நல்லா இருக்கு, ஒயிட் வித் இது டிசைன். ஓகே,
ஸோ அதே மாதிரி இந்த ஜூட் ஃபேப்ரிக்லேயும் இருக்குது.
ஜூட் ஃபேப்ரிக் இது டிஷர்ட்லையா?
ஆமாம், டிஷர்ட்டில்
காட்டுங்க. ஓகே ஓகே.
இது பாப்கார்னும் சொல்லுவாங்க.
ம் ஓகே, கலர்ஸ் நல்லா இருக்கு
எல்லாமே நல்லா இருக்கும் ப்ரோ. தரமாக கொடுக்கணுன்ற இதில் நாங்கள் ஒரு பெரிய ஒரு இதுலேயே இருக்கோம்.
கண்டிப்பா. ம் ஓகே. இப்போ டிஷர்ட்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன உங்ககிட்ட?
ஸோ பாருங்க, ஸ்டார்டிங் ஒன் டபுள் நைன்ல இருக்கு இருக்கு.
ஒன் டபுள் நைன்லேருந்து இருக்கு மேக்ஸிமம்னா.
ஆமாம். நார்மலாக வந்து இப்போ ஆஃபர் டைம்ன்றனால இப்போ பத்து டிஷர்ட் ஆயிரம் ரூபான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம் இல்லையா?
ஓகே, சரி, ஆமாம்.
இன்கேஸ் ஃபியூச்சர்ல இது கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சுன்னா சேம் ஆஃபர் கண்டினியூ ஆகும்.
ஓகே, கண்டினியூ ஆகும். ஓகே ஓகே.
ஆமாம், கண்டிப்பாக.
இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் ஒன் டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸோ அது ஆமாம் ஆமாம். அது ஃப்ரெண்ட்ஸு வந்து அவங்களோட ஒப்பீனியன்ஸும் நம்ம கேட்போம்.
ம்
அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் பிளான் பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அது ஃபியூச்சர் அப்டேட்ல அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவோம்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக. ஓகே.
ஓகே.
ஆ
அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் இருக்குது ப்ரோ.
ம் ஓகே, இதெல்லாம் நல்லா இருக்கே ப்ரோ, செம்மையாக இருக்குது இதெல்லாம்.
எல்லாம் பாருங்க.
Okay okay,
எல்லாம் ஜஸ்ட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன் தான் அது.
டூ டபுள் நைன் தான்.
ஆமாம்.
ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ இதெல்லாம்
ஸோ எல்லாம் கலர்ஸ் நிறைய இருக்குது.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? வந்தீங்கன்னா காட்டுவேன்.
ஆமாம்.
அதுலேயே இந்த ஃபேப்ரிக் பாருங்க.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ? நல்லா இருக்கு ப்ரோ இதெல்லாம்.
இதுவும் ஜஸ்ட்டு டூ டபுள் நைன் தான் bro.
Two double nine. Okay, மேக்ஸிமம் இந்த ரே அந்த ரேஞ்சிலேயே எல்லாமே வந்துடுது.
ஆமாம் ஆமாம்.
அந்த டூ ஃபார்ட்டி நைன்.
ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரடு ஃபைவ் ஹண்ட்ரடு இதுக்குள்ளேயே தான் எல்லாத்தையும் நாங்கள் ஷஃபிள் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சஸ்லேருந்து ஹை ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு டிஷர்ட்டில் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் இருக்கும்.
ம் ஓகே, மேக்ஸிமம் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே முடிஞ்சிடும்.
நல்ல ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஸோ இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ, பார்த்துட்டீங்க.
ம் ஷர்ட்ஸா?
இப்போ நான் உங்களுக்கு ஷர்ட்ஸ் காட்டுறேன். ஆமாம்.
ஓகே. ம்
ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சர்டின் ஃபேப்ரிக்லேயே வந்து ஆமாம், இப்போ வந்து தல அஜித் வந்து குட் பேட் அக்லியில் இதுதான் வந்து ட்ரெண்ட் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ம் சாட்டின். ஓகே. ம் ஆமாம். Okay okay.
So இப்போ இது ட்ரெண்டுன்றனால இதை நாங்கள் மெயினாக வந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கஸ்டமர்ஸ்க்கு அதுவும் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஓகே ஓகே ஃபுல்லாக அந்த கலெக்ஷன்ஸ் தானா?
ஆமாம், இது இது ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் தான் ப்ரோ.
அது எவ்வளோ ப்ரோ இருக்கும்? ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குமா? த்ரீ டபுள் நைன் தான்.
ஆமாம், இல்லை இல்லை த்ரீ டபுள் நைன் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லையா? ஓகே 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 ஆ
இது பார்த்தீங்கன்னா ஜாரா ஃபேப்ரிக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே ம் ம் okay ம் ஓகே ஓகே த்ரீ டபுள் நைன் தான்.
பார்த்தீங்கன்னா தெரியும், Black, white, grey, navy blue, green எல்லா ரேஞ்சஸும் இருக்குது இதில். இதுவும் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் தான் வரும். அதுலேயே பாப்கார்ன்ஸ் ரேஞ்ச் இருக்குது.
ஓகே ஓகே ம்
இது நார்மல் பாப்கார்ன். இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா four double double four nine வரும் இதெல்லாம்.
ஓகே ஓகே
இதுலேயே ஜூட்டு பாப்கார்ன் இருக்குது.
ம்
அதே மாதிரி நார்மல் பிரிண்டட், செக்குடு எல்லாமே இந்த ரேஞ்சஸ் தான் ப்ரோ வரும்.
ஓகே. ஆக்சுவலி ஷர்ட் வந்து நிறைய இருக்குது கலெக்ஷன். ஷர்ட் வந்து சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கும்.
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி இது கொரியன் லிலின்.
ஒரு இல்லைனா அது நல்ல ட்ரெண்டு.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஆமாம், இதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தான் ப்ரோ.
ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
ஆமாம், இதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ஓகே ஓகே நல்லா இருக்கு ப்ரோ இதெல்லாம்.
ஆமாம், இதுலேயே பிளெயின் காட்டன் ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோர் நைன் தான் வரும்.
ம் okay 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 okay
இதுலேயும் கலர்ஸ் நிறைய வச்சுருக்கோம். இதுலேயே பாப்கார்ன் பிரிண்டட் இருக்கு இல்லையா, இதுவும் ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல தான் வரும் இதெல்லாம்.
ஓகே ம் ம் ஓகே ஜூட்டு.
அதே மாதிரி ஜூட் ஃபேப்ரிக் இருக்கு ப்ரோ.
ஓகே ம் ஜூட்டு தானா?
இன்னைக்கு ட்ரெண்டு இவன் தான் ப்ரோ. இவனை வச்சு தான் இன்னைக்கு எல்லாமே.
ம் ஓகே ஃபோர் ஃபார்ட்டி நைன் தான்.
இவனும் டபுள் ஃபோர் நைன்ல தான் வருவான். ஆமாம்.
ஓகே
ஸோ இதுலேயே வந்து டெனின் ஷர்ட்ஸும் இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட.
டெனிமு. ஆ
ஆமாம், இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் டபுள் ஃபோர் நைன்லேருந்து
ஓகே
ஃபோர் டபுள் நைன் வரைக்கும் தான் வரும்.
ஓகே ஃபோர் ஃபார்ட்டி நைன்லேருந்து ஃபோர் டபுள் நைன்.
ஆமாம், ஃபுல்லாக இம்போர்ட்டட் தான்.
ஓகே டெனிமில் இது சைஸஸ்னால் இது வரைக்கும் இருக்குது நம்மளுக்கு?
சைஸு எம்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ம்
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் L, X L, double X L, triple X L, four X L வரைக்கும் வச்சுருக்கோம் ப்ரோ.
ஷர்ட்டு. ஓகே
ஆமாம், ஓவரால் இருக்குது. இன்னும் ஃபைவ் எக்ஸ்எல் இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே ஆமாம்.
ஸோ நியூ இதுலன்றனால கொஞ்சம் இதில் நம்மளுக்கு இதாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே
ஃப்யூச்சரில் ஃப்யூச்சர்னா ரொம்ப நாள்லாம் இல்லை, ஒரு ஒன் வீக் டென் டேஸ்லேயே எல்லா கலெக்ஷன்ஸும் வந்துடும்.
ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா அவங்களே சில ஐடியாலாம் சொல்லுவாங்க உங்களுக்கு, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்டேட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து ஓனாக வந்து மைண்டில் யோசிச்சு பிஸ்னஸ் பண்ணுற இதுக்கு வரல ப்ரோ.
ஓகே
கஸ்டமர்ஸ் என்ன சொல்கிறாங்க, அவங்களோட ஃபீட்பேக் என்ன, அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, இதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே
ஸோ ஃப்யூச்சரில் கஸ்டமர்ஸ் எல்லாம் வரும்போது அவங்களோட இதெல்லாம் ஒப்பீனியன்லாம் வாங்கி அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பிளான் பண்ணி இறக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம் ப்ரோ.
ம்
அது ஃப்யூச்சரில் அப்டேட் வரும்.
ஓகே ஓகே
இந்த ஜூட்டெல்லாம் பாருங்க ப்ரோ, எல்லாம் தெரியும் உங்களுக்கு.
ம்
எல்லாம் டபுள் ஃபோர் நைன் தான் அதெல்லாம்.
ஓகே ஓகே ஓகே
இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும்.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு.
ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அதான் அதான்.
பாருங்க, எல்லாம் ஜூட்டு தான். ஏன்னா இன்னைக்கு ட்ரெண்டே இவன் தான்.
ம் அதில் இவ்வளோ வெரைட்டிஸ் ஜூட்லேயே பாருங்களேன் எவ்வளோ இருக்கு.
ஆமாம், ஜூட்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும்.
சூப்பர். ஓகே எல்லாமே ரன்னிங்கு.
ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கு ப்ரோ ஓவரால்.
ம் ஓகே
ஓகேங்களா? வந்தீங்கன்னா என்ன சொல்ற, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் நம்ம ஷாப்பு. அதுக்கு Hundred percent guarantee.
கண்டிப்பாக. Okay
ஃபேப்ரிக்கும் நல்ல ஃபேப்ரிக்காக இருக்கும்.
ம்
எதுவுமே வந்து கம்ப்ளைண்ட்டும் வராது, அதை நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே கண்டிப்பாக
இன்கேஸ் வந்தால் அதையும் நாங்கள் வந்து என்ன பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கும் எது வேணாலும் நாங்கள் பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பாக ப்ரோ.
ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு அந்த ஷூ Offers ஏதோ சொன்னீங்க, பார்த்துலாமா?
ஆ பார்க்கலாம் ப்ரோ, பார்க்கலாம் கண்டிப்பாக. இதுதான் ப்ரோ நம்ம ஷூவோட இது.
ஷூ இதுவா?
ஸோ இங்கே வந்து ஜாஸ்தியாக கலெக்ஷன்ஸ் வைக்க முடியல, ஏன்னா ஷார்ட் டைமில் பிளான் பண்ணனால.
ஓகே ஓகே ம்
ஸோ இப்போதைக்கு இது வச்சிருக்கோம்.
சரி.
ஸோ பக்கத்து ரூமில் ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் வந்து அடுக்கி வச்சிருக்கோம்.
ஓகே
கம்ப்ளீட்டாக ஒரு செவன் ஹண்ட்ரட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஐ மீன் ஷூஸ் இருக்கு.
ஷூஸ் இருக்கு. செவன் ஹண்ட்ரட் இருக்கு.
ஆமா, ஏன்னா யாருமே வந்து இல்லைன்னு போயிடக்கூடாது.
ம் Okay okay ஓகே.
ஏன்னா எங்களுக்குமே பிளானிங் இல்லை, எவ்வளவு பேர் வருவாங்க, எப்படி இது பண்ணணுன்றது. ஸோ அது கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும்.
ம் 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 சரி.
ஸோ அதை பார்த்துக்கோ. நீங்க அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இடம் இல்லாம எங்கெங்கெல்லாம் அடுக்கி வச்சிருக்கோம்னு.
ம் ஓ, அதெல்லாம் ஷூ கலெக்ஷன்ஸா?
ஆமா, நீங்க இன்னும் பக்கத்து ரூம்ல போய் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஷூஸ் colours எல்லாமே தெரியும்.
Okay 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 okay
அது கீழே பார்த்தீங்கன்னா தெரியும்,
ஓகே. ஓஹோ, இது ஃபுல்லாக ஷூஸா?
இது ஃபுல்லாவே ஷூஸ் தான்.
ஓகே, ஸ்டாக்கு பயங்கரமாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ரூம் ஃபுல்லாக ஸ்டாக்கு, அது இல்லாமல் இங்கேயும் ஸ்டாக்ஸ் இருக்கு.
ஆமா, இதுல மொத்தமா பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி கலெக்ஷன்ஸ் இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட.
ஓகே, ஒன் ஃபார்ட்டி பா.
ஆமா, ஒன் forty collections இருக்கு, கலர்ஸ் இருக்கு.
Okay ஓகே
ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் சிக்ஸ்ல இருந்து நைன் வரும், செவன்ல இருந்து டென்னும் இருக்கு.
ஓகே ஓகே
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இப்போ வர ஷூஸ் எல்லாம் வந்து ஒரு சைஸ் முன்ன பின்ன கூட இருக்கு.
ஓகே.
சிக்ஸ் போடுறவங்க செவன் யூஸ் பண்ணிக்கலாம், நைன் போடுறவங்க டென் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் டென் யூஸ் பண்ணலாம்.
ஸோ டென் வரும்போது லெவன் சைஸ் கூட நிறைய பேர் வீடியோ.
அதான் நேராக வந்தாங்கன்னா போட்டு பார்த்துட்டு பெஸ்ட்டாக போட்டுட்டு பார்க்கலாம் அவங்களுக்கு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ப்ரோ, அதை ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தோம் அஞ்சு ஷூ ட்ரிபிள் நைன்னு.
ம் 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 ஆமாம், ட்ரிபிள் நைனு. ஆ
ஸோ அந்த அஞ்சு ஷூ ட்ரிபிள் நைன் இதுதான் ப்ரோ.
ஓ, இந்த ஷூஸா ப்ரோ?
ஆமா
நல்லா இருக்கு ப்ரோ. நீங்கள் ஏதோ குவாலிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி ஏதோ காட்டுவீங்கன்னு நினச்சேன்.
ஆமா, இது இல்ல இல்ல ப்ரோ, இது இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு ஓகேவா, நிறைய இருக்காங்க.
நல்லா இருக்கு.
ஸோ அவங்கெல்லாம் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, அஞ்சு ஷூ வந்து ட்ரிபிள் நைன் அது.
அஞ்சு ஷூ. ஆமா, இது வந்து twenty eight twenty நைனுக்கு மட்டும்.
Okay okay, Saturday Sunday.
okay, ஆமா, ஸோ ஓப்பனிங்காக இந்த ஒரு ஆஃபர் நாங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா?
ஓகே, கண்டிப்பா.
வந்தால் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மூ நாலு ஷூ ஆயிரம் ரூபாய்.
ஆ ஓ, இதெல்லாம் நாலு ஷூவா?
இதெல்லாம் நாலு ஷூ ஆயிரம் ரூபாய் ப்ரோ. ஆமாம், பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரியும்.
ஓகே ஓகே okay okay, சூப்பர் ப்ரோ, நல்ல ஆஃபர் இது, பெஸ்ட் ஆஃபர்.
ஓகேங்களா? இதெல்லாம் நாலு ஷூ ஆயிரம் ரூபாய். ஆமாம், இதில் மூ மூணு ஷூலாம் இருக்குது.
ஆமாம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஷூஸ் வரும் எல்லாம்.
ஓ, இது மூணு ஆயிரம் ரூபாவா?
ஆமாம், இது மூணு ஆயிரம் ரூபாய்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? இதில் நம்மளுக்கு சிங்கிள் சிங்கிளாக ஒரு ஒரு ப்ரைஸில் வச்சுருக்கோம்.
ம் ஓகே
ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி தெரியும், பேஸ்டிங் தெரியும், எல்லாமே நல்லா இருக்கும்.
ஓகே. ம்
இதெல்லாம் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் ஃபோர் நைன் தான்.
டபுள் ஃபோர் நைன்.
ஆமாம். so இந்த கலெக்ஷன் பாருங்க, இதுவும் வந்து மூணு ஷூ ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் தான் வரும்.
Okay, four forty nine. ம் ஓ, இதுவும் மூணு ஷூவா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
ஸோ ஓப்பனிங்காக இதை பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸு.
ஆஹா ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ இது.
ஆமாம்,
ஓகே, இது எவ்வளோ ப்ரோ?
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் தான்.
Four double nine.
ஆமாம், ஷூஸில் பார்த்தீங்கன்னா அதே தான் ப்ரோ.
Okay. ம்
ஒரே ஒரு பிராண்டு மட்டும்தான் ஃபைவ் ஃபிஃப்டி இருப்பான்.
ஓகே ஓகே.
மற்ற எல்லாமே வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே எல்லா வெரைட்டிஸும் கிடைக்கும்.
ம் ஓகே ஓகே.
ஓகேங்களா?
ம்
ஸோ இதெல்லாம் பாருங்க. இவன் இவனும் அதே தான்.
ஆ இது பாருங்க, colour டபுள் ஃபோர் நைன், நல்லா இருக்கு.
இவெல்லாம் latest collection double four nine தான் இவெல்லாம். ஆமாம். ஸோ இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது.
ம் Okay okay, double four nine.
வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். ஆமாம். இவன் தான் சொன்னேன் கடைசி ப்ரைஸ் இவன் தான் five five four nine.
ஓ, Five four நைனா?
இவனுக்கு மேலே விலை இல்லை நம்ம கிட்ட.
இல்லை. ஓகே ஓகே ஓகே
ஸோ கஸ்டமர் இதில் வந்தால் தான் வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஸோ என்ன சொல்றது, காசு வச்சிட்டு இருக்கிறவங்க வருவாங்க. நாங்கள் இன்னொன்று வந்து அஞ்சு ஷூன்னு வந்து ஏன் இப்போ போட்டோம்னா, ஓப்பனிங்காக ஆஃபர் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஸோ அதுக்கு போடுவோம் தான் போட்டோம்.
ஓகே ஓகே
இன்னொன்று, நீங்க அஞ்சு ஷூ தான் வாங்கணும்ல, ஒரு ஷூ கூட எடுத்துட்டு போங்க.
ஆ ஆ ஓகே சரி
ஏன்னா நாங்க திணிக்கிற பிளான்ல இல்ல. அஞ்சு ஷூ வாங்கி ஆயிரம் ரூபாய் நீங்க கொடுத்துட்டு வியாபாரம் பண்ணணும்னு நாங்க பிளான் பண்ணல.
சரி, அப்போ சிங்கிளா எடுத்தா எவ்வளோ கொடுப்பீங்க?
டூ ஹண்ட்ரடுக்கு எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்றீங்க? ஓகே ஓகே, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனா?
எங்களுக்கு காலி ஆகணும் அப்படிலாம் இல்ல ப்ரோ. ஏங்க இரநூறு ரூபாய் வச்சிருக்கிறவனும் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு ஷூ இருந்தா வாங்குவான்.
ஆ வாங்குவாங்க.
ஆனா இருநூறு ரூபாய் இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவாரு? ஸோ அந்த டூ ஹண்ட்ரடுக்கு நாங்க ஒரு ஷூ வந்து கொடுக்குறோம்.
ஓகே, பரவாயில்ல, கொடுத்துடலாம்.
ஆமா, கண்டிப்பா கொடுக்குறோம்.
Super சூப்பர் சூப்பர்
ஏன்னா நாங்க வந்து ஃபுல்லாவே பிளான் பண்ணியிருக்கிறது கஸ்டமருக்கு என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துட்டு போவோம் பெஸ்டா.
super bro, நல்ல விஷயம் ப்ரோ இது.
ஆமா. ஸோ உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் கஸ்டமர்ஸ்க்குலாம் சொல்லுங்க, இதெல்லாம் இந்த ரேஞ்சில் தான் கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா. இல்ல, நீங்க சொல்ற ரேட் வந்து அவங்களுக்கே தெரியும்.
ஆமா ஆமா,
நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நீங்க சொல்ற பிரைஸுக்கும் அந்த ரேட்டு கிடைக்காது. பட் உங்ககிட்ட இந்த ஆஃபர்ல கொடுக்குறீங்க, அதான் ஃபோர் டபுள் நைன் நல்லா இருக்கு இதெல்லாம்.
கண்டிப்பா. இதெல்லாம் ஃபோர் டபுள் நைன் தான் ப்ரோ. ஆமா, எல்லாம் ஃபோர் டபுள் நைன் தான் அதெல்லாம். என்ன இன்னொன்னு சொல்லிடுறேன் ப்ரோ, வீடியோல என்ன சொல்றோமோ அதுதான் ப்ரோ.
ம் அதுதான் கொடுப்பீங்க.
கண்டிப்பா நீங்க வீடியோல சொல்லிட்டு நாங்க ஒண்ணு கொடுத்தோம்னா நீங்க வந்து கத்திட்டு போலாம்.
ஆ
ஆமா, ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லாமே சொன்னா சொன்னதுதான் ப்ரோ, அதுதான் ப்ரோ இருக்கும்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க கூட கேட்கலாம் ப்ரோ, ஓகேங்களா? என்ன சொல்றோமோ வீடியோல அந்த பிரைஸ் தான்.
ஆ கண்டிப்பா இருக்கு ப்ரோ.
ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு ப்ரோ.
கலெக்ஷன்ஸ் செம்மையா வச்சிருக்கீங்க.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நல்ல இது.
ஓகே, ஜெல் சோலா?
ஆமா, இதெல்லாம் ஃபோர் டபுள் நைன் தான் வருது.
ஓகே, இது எவ்வளோ ப்ரோ? ஃபோர் டபுள் நைனா?
ஆமா.
ஓகே.
ஸோ இதுலயே இவன் இருக்கிறான், எல்லாம் பாருங்க.
ம் Black, full black.
ஆமா, இதெல்லாம் ஃபோர் டபுள் ஃபோர் நைன் தான்.
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ ஷூஸு.
அதுலயே வந்து உங்களுக்கு ஃபார்மல்ஸு, பார்ட்டி ஷூஸ் எல்லாமே இருக்கு ப்ரோ.
ம் ம் ஓகே ஓகே.
அதுவும் அந்த ரேஞ்சில் தான் ப்ரோ வரும். இதெல்லாம் பாருங்க.
ம் இது என்ன ரேட்டு ப்ரோ? அதே ரேஞ்சுனா four double nine.
ஆமா, இது ஃபோர் டபுள் நைன் தான் bro.
Okay
ஆமா, எல்லாம் நல்ல இம்போர்ட்டட் சரக்காக தான் ப்ரோ எடுத்துருக்கோம்.
ஓகே, அதான் குவாலிட்டி நல்லா இருக்கு.
ஆமா, இதெல்லாம் பாருங்க.
சில ஷூஸ்லாம் பார்த்தாவே தெரிஞ்சிடும்.
இதெல்லாம் ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான்.
ஃபோர் ஹண்ட்ரடா இது?
ஆமா
ஓகே, இதுலேயும் நம்மளுக்கு டென் வரைக்கும் இருக்குல்ல சைஸஸ்?
ஆமா ஆமா இருக்கு ப்ரோ.
ஓகே
அதுலயே வந்து இந்த ஷூ இந்த ஷூஸ் எல்லாம் பாருங்க, கட் ஷூஸ்.
ஓகே, பாருங்க நல்லா இருக்கு பாருங்க. ஓகே
இதுவும் அந்த ரேஞ்சில் தான் ப்ரோ வரும்.
ஓகே.
இதுலயே சப்பல்ஸ் பாருங்க.
ம் செப்பல் டைப்பா?
ஆமா, இதுவும் வந்து டூ ஃபிஃப்டில இருந்து இருக்கு நம்ம கிட்ட.
டூ ஃபிஃப்டிலேருந்தே இருக்கு.
ஆமா, இது டூ ஃபிஃப்டில இருந்து ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் தாண்டாது, த்ரீ ஃபிஃப்டி தாண்டாது.
ஓகே. ஓ okay okay, three hundred three fifty.
ஆமா, மேக்ஸிமம் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு ப்ரோ இதுலயும் collections.
Okay okay Okay.
அதே மாதிரி சப்பல்ஸ் இருக்கு ப்ரோ.
செப்பல்ஸா
ஆமா, இதெல்லாம் என்ன ரேட்டு கொடுப்பாங்க உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா.
ப்ரோ?
சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் தெரியும், கஸ்டமர்ஸ்க்கும் தெரியும்.
கஸ்டமருக்கு எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது ப்ரோ.
ஆமா ஆமா, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் தான் ப்ரோ.
ஆ த்ரீ டபுள் நைன் தானா?
ஆமா
பரவாயில்ல bro. Okay, three double nine.
ஆமா, இதுல ஸ்போர்ட்ஸ் வெரைட்டிஸ் இருக்கு ப்ரோ, எல்லாமே இருக்கு ப்ரோ.
ம் ஓகே.
ஸோ இது லைட் ஷூ.
லைட் ஷூவா? ஓகே okay,
ஆமா, இதுவும் த்ரீ டபுள் நைன் தான் வரும். அங்க மேல இருக்கு பாருங்க ப்ரோ, அதெல்லாம் டூ ஃபிஃப்டி ரேஞ்சஸ் தான் வரும் ப்ரோ.
two fifty. Okay.
ஆமா, ஸோ நீங்க பாருங்க, இதெல்லாம் ஷூவோட குவாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க.
ம் ஓகே, குவாலிட்டிலாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகேங்களா? இதுவும் அந்த ரேஞ்சு தான் ப்ரோ வரும்.
ம்
இதுலயே கிராக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம் ப்ரோ.
ஓகே, two four nine.
இது ஜஸ்ட் டூ ஃபோர் நைன் தான் ப்ரோ. இதெல்லாம் இதுலயே கலர்ஸ் இருக்கு ப்ரோ, பார்த்துக்கலாம்.
Okay. ம் ஓகே.
இதெல்லாம் டூ ஃபோர் நைன் தான் ப்ரோ.
ஓகே, கலர்ஸ். ம்
இது just one four nine bro இது.
இதுவா?
ஆமாம், இதுலேயே கலர்.
ஓகே, இது ஒன் ஃபார்ட்டி நைனு, இது வந்து two forty nine.
ஆமாம், இதுலேயே கலர். ஆமாம்,
Okay
so எல்லாமே இருக்குது ப்ரோ, பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஆமாம், நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாமே கிராப் பண்ணிட்டு போகலாம்.
ம் நல்லா இருக்கு.
ஓகேங்களா?
வீடியோல முடிஞ்ச அளவுக்கு தான் காட்டுறீங்க. இது எல்லாமே நிறைய இருக்கு.
ஆமாம், இருக்கு.
அதான் கஸ்டமர் நேர்ல வந்தாங்கன்னா பார்த்து எடுத்துட்டு போயிடலாம்.
ஓகே ஓகே. ஆமாம்,
கிராக்ஸும் நிறைய இருக்கு உங்ககிட்ட.
கலர்ஸ் நிறைய இருக்கு ப்ரோ நம்மக்கிட்ட.
ஆமா, கலர்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கிடைக்காத கலர்ஸ் இதெல்லாம். ஸோ அந்த மாதிரி கலர்ஸும் இங்க நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைன் தான்.
ஒன் ஃபார்ட்டி நைன் அதான்
ஆமாம், இதுலேயே பிரிண்டட் இருக்கு,
பிரிண்டடு. ஓகே,
ஒயிட் கலர்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு ப்ரோ.
அதான் வீடியோல வந்து இவ்வளவுதான் அப்படின்னு கிடையாது.
ஆமாம், எங்களால்.
வீடியோல எவ்வளவு காட்ட முடியுமோ அவ்வளவுதான். நேர்ல வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம்,
நிறைய ஷூ கலெக்ஷன்ஸ் சூப்பரா வச்சிருக்காங்க எல்லாமே.
பார்த்தீங்கனாலே தெரியும்.
ஆமா, ஸ்டாக்ஸும் இருக்கு. ஒரு செவன் ஹண்ட்ரட் ஷூஸ் இருக்கு சொல்லியிருக்காங்க. அதனால சாட்டர்டே சண்டே நம்பி தைரியமா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்க சப்போர்ட்டை கொடுங்க கண்டிப்பா.
இதோ இதெல்லாம் பாருங்க ப்ரோ.
ஆ ஓகே, இதெல்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கும் பாருங்க இதெல்லாம்.
ஆமாம்,
இது என்ன ரேட்டு ப்ரோ? இது டபுள் ஃபோர் நைன்.
டபுள் ஃபோர் நைன் தான் ப்ரோ இது. ஆமாம்,
ஓகே, பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இதெல்லாம். Double four nine. So ரேட்டும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளா இருக்கு. ரொம்ப ரொம்ப ரீசனபிள்.
கண்டிப்பாக ப்ரோ. நம்ம வந்து பெரிய மார்ஜின்லாம் வச்சு வியாபாரம் பண்ணல, பண்ண போகிற ஐடியாவும் இல்லை ப்ரோ.
கண்டிப்பா. அதான் அதான்.
இதெல்லாம் ஃபோர் டபுள் நைன் தான் bro.
Okay, four double nine.
ஆமாம், four double nine தான்.
Okay ஓகே, இல்லை கொஞ்சம் நல்லா இருக்கு இதெல்லாம். மார்க்கெட்டில் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். ஃபோர் டபுள் நைனுக்கு கலர்ஸ்.
ஆமாம், இதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்கு ப்ரோ.
ஆமாம்.
ஆமாம், ஃபோர் கலர் சிக்ஸ் கலர்னு சொல்லிட்டு எல்லாமே வரும். ஸோ கலர்ஸ் வெரைட்டிஸும் நிறைய இருக்கு.
ம் ஓகே,
ஆமாம், எனக்கு அதான் சொல்றேன்னா ஒரு டென் டுவெல் மினிட்ஸ் வீடியோவில் எல்லாத்தையும் கவர் பண்ணணும்னா கஷ்டம் தான்.
கண்டிப்பாக முடியாது.
பட் கஸ்டமர் வந்தாங்கன்னா சாட்டிஸ்ஃபைடாக இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கான்ற அந்த கேரண்டி எங்களால் கொடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், இருக்கு, கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஏன்னா நாங்கள் வச்சிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ,
ஸோ அதனால் நாங்கள் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறோம் ப்ரோ.
கண்டிப்பாக. ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ? சாட்டர்டே சண்டே ஆஃபர் சொல்லியிருக்கீங்க.
ப்ரோ டைமிங்லாம் வந்து morning nine to night eleven டுவெல்னா கூட நாங்கள் ஓப்பனில் தான் இருக்கோம்.
Okay ஓகே ஓகே.
டைமிங் ப்ராப்ளம் இல்லை ப்ரோ. இதுக்கு தான் வந்து கம்யூனிகேஷனுக்கு எந்த இதுவும் வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் வந்து ரெண்டு நம்பர் வந்து ஷாப்புக்குன்னு வச்சுருக்கோம்.
ம் ஓகே,
ஸோ எந்த நேரம் வேணால் நீங்கள் கால் பண்ணலாம். அது டெஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக வரும்.
கண்டிப்பாக.
ஸோ அதை பார்த்து நீங்கள் இது பண்ணிட்டு கூட வரலாம், ஒன்றும் Issue இல்லை.
Sure.
இதெல்லாம் four double nine தான் ப்ரோ இதெல்லாம்.
Okay okay, four double nine. Okay, இந்த மாதிரி நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, சப்போர்ட் கொடுங்க. ஆஃபர்ஸும் நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஷூலாம் உங்களுக்கு என்னென்ன ரேட்டில் போயிட்டு இருக்கு தெரியும். பட் இதெல்லாம் ஆஃபரில் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து கஸ்டமர்ஸோட நம்பிக்கையில், ஃப்ரெண்ட்ஸோட நம்பிக்கையில் தான் இது பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக ப்ரோ,
ஓகேங்களா? ஸோ வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் அது வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில். அது எங்களுக்கும் எங்கள் பிஸ்னஸுக்கும் டெவலப் பண்ணுறதுக்கு இன்னும் இன்னும் நாங்கள் ஒரு மோட்டிவேஷனாக கூட இருக்கும் எல்லாமே.
கண்டிப்பா கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக.
ஓகேங்களா? ப்ராஃபிட்ன்றது செகண்டரி தான் ப்ரோ.
ஆமாம்,
ப்ரைமரி இது ஃபுல்லாக வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும் ப்ரோ.
கண்டிப்பாக.
குவாலிட்டி வைஸும் நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆகலை, அண்ட் ரேட் வைஸும் நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆகலை.
ஓகே,
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக நீங்கள் அள்ளிட்டு போகலாம்.
Sure bro.
So அதுக்கு நான் guarantee.
Sure bro, thank you bro, thank you.
Okay bro, thank you thank you.
Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், வேற லெவலான வீடியோ இது. Offers வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. Twenty eight twenty nine Saturday Sunday இந்த மந்த் ஆஃபர் ரெண்டு நாள் வந்து கிராண்ட் ஓப்பனிங் ஆஃபர் வந்து Mr.Stylish Menswear பெரம்பூர்ல வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. பத்து டிஷர்ட் வந்து ட்ரிபிள் நைன், எட்டு டிஷர்ட் வந்து ட்ரிபிள் நைன், பத்து Hoodies வந்து ட்ரிபிள் நைன். ஷூஸ்ல பாத்தீங்கன்னா அஞ்சு ஷூஸ் வந்து ட்ரிபிள் நைன், நாலு ஷூஸ் ட்ரிபிள் நைன், மூணு ஷூஸ் வந்து ட்ரிபிள் நைன். ஷர்ட் பாத்தீங்கன்னா அஞ்சு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைன். இந்த மாதிரி சூப்பர் Offers இங்க கொடுக்குறாங்க. அண்ட் ஃபேண்ட்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபார்ட்டி எயிட் சைஸ் வரைக்கும் இங்க வந்து ஜீன்ஸ் அவைலபிளா இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. ஃபார்ட்டி சிக்ஸ் சைஸே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செவன் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கிராண்ட் ஓப்பனிங்காக அந்த Offers எல்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க. நம்ம தல அஜித் படம் வந்து அந்த குட் பேட் அக்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. அது வந்து ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. நம்ப முடியாத ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் மார்க்கெட்ல ரேட் அதிகம். இங்க வந்து எல்லா மக்களும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஷூஸும் பாத்தீங்கன்னா ப்ரீமியம் ஷூஸ் நிறையவே வச்சிருக்காங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபோர் டபுள் நைன் வரைக்கும் தான் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா ஒரு தடவை வந்து விசிட் பண்ணுங்க, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆன்லைன் ஆர்டர்ஸ் மட்டும் சாட்டர்டே சண்டே ஆஃபர் வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் கிடையாது. அதுக்கப்புறமா ரெகுலர் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த டூ டேஸ் ஆஃபர் சொன்னாங்களா, அது மட்டும் ஆன்லைன் கிடையாது. அதனால நீங்க ஷாப்பை விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணிட்டு வீடியோல என்னென்ன சொன்னாங்களோ அந்த Offers எல்லாம் கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். ஃபர்தரா எந்த டவுட் இருந்தாலும் நீங்க அந்த கான்டாக்ட் நம்பருக்கு பண்ணீங்கன்னா அவங்க வந்து கைட் பண்ணிடுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பாய்.